அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பான வணக்கம். நம்மளுடைய அறம் யூடியூப் சேனல் ஆரம்பித்து 3 ஆண்டுகள் வெற்றிகரமாக நிறைவடைஞ்சு இன்றைக்கு வந்து 4ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இருக்கிறோம். ஸோ அதுக்காக வந்து நம்ம அந்த சேனல் ஆரம்பித்து இந்த முழுமையாக 3 ஆண்டுகள் வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறோம். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு ரீகால் பண்ண வேண்டியிருக்குது. சொல்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு ஐடியா இருந்துச்சு. அறம் சார்ந்த வாழ்வியலை தேடிட்டு இருக்கும்போது எழுத்து தான் எனக்கு பிடிக்கும். எழுத்தின் மூலமாக தான் என்னை வெளிப்படுத்தணும்னு நினச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு எழுத தான் வரும். இல்லை சார், நீங்கள் எழுதுனா நிறைய பேர்த்துட்டு இன்னும் போய் சேர்றதுக்கு நாள் ஆகும், அதை வந்து ஒரு இப்போ இருக்கிற மீடியா மூலமாக நம்ம பண்ணலாம் அப்படின்னு இந்த இதை வந்து ஐடியாவை கொடுத்தது நம்மளோட நண்பர் நிருபன் தான். ஸோ அவருக்கு தான் முதல்ல நன்றி செலுத்துகிறோம். அதுக்கு அடுத்ததான் வந்து இது ஆரம்பித்த உடனே நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா நிறைய பண்ணியிருக்கிறோம். உதாரணத்துக்கு நான் பணிபுரிகிற 2012லேருந்து நம்ம புதுப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் பணிபுரிகிறோம். பொதுவாகவே நான் வந்து திருக்குறள் சொன்னாவே நீங்கள் தமிழ் பட்டதாரி ஆசிரியரா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆங்கிலம் படித்திருந்தாலும் எனக்கு தமிழ் திருக்குறள் மீது ஆர்வம் இருக்கிறதுனால தொடர்ந்து படித்ததன் அடிப்படையில் 1300 முழுமையாக படிச்சுட்டு குறள் எண்ணி சொல்ல தெரியலனாலும் நம்ம நிறைய மனப்பாடமாக சொல்ல முடியும். ஸோ அந்த திறமையில நம்ம சிந்திக்கும் போதும் தேடும் போதும் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு நம்ம எதாவது பண்ணணும் அப்படிங்கிற நான் யோசிச்சுட்டே இருந்தபோது நம்ம திருவள்ளுவர் சிலை நம்ம பள்ளிக்கூடத்து கேம்பஸில் நம்ம வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்தோம். அதை பற்றி பேசிட்டு இருக்கும்போது நம்மளுடைய கலை சிற்பம் தங்கப்பாண்டியன் அண்ணா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணாவோடைய காலேஜ் மட்டும் அவர் மூலமாக நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது, தம்பி என்ன தம்பி நம்மகிட்ட இருக்கும்போது ஏன் பயப்பட அப்படின்னு அந்த திருவள்ளுவர் சிலை வந்து நமக்கு அவர் இலவசமாக கொடுத்தார். அது வந்து சரி திருவள்ளுவர் சிலை கொண்டாந்தாச்சு, அதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும் அப்படின்னு நான் யோசிக்கும் போது இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் நல்லா பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது எங்கள் பள்ளி ஆசிரியர்கள்லாம் மிகப்பெரிய support பண்ணி இந்த மாதிரி ஒரு மேடை அமைக்கிறதுக்கே ஒரு உருவாக்கி கொடுத்தாங்க. ஸோ இந்த மேடை இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டீச்சர் வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோம். இதை வேல்யூ ஆர்டராக பண்ணணும், இப்போ செட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கூலியே கொடுக்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதெல்லாம் எங்கள் என்னோட பணிபுரிகிற பள்ளி ஆசிரியர்கள் எனக்கு மிகப்பெரிய support பண்ணாங்க. இப்போ என்கிட்ட ஒரு ஐடியா இருந்துச்சு, அதை நான் வந்து கொண்டு வரும்போது என்னை கூட இருக்கிற பள்ளி ஆசிரியர்கள், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே மிகப்பெரிய எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனால தான் அறம் வந்து நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்துட்டு இருக்கிறதா நான் பார்க்குறேன். ஸோ திருவள்ளுவர் சிலை வச்சு திருவள்ளுவர் சிலை வந்து எம்கேஜி காளி ஐயா மூலமாக நம்ம திறப்பு விழா பண்ணியிருந்தோம். திறப்பு விழா பண்ணும்போது இந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் வந்து ஒரு ஆசிரியர் இந்த மாதிரி சிலை கொண்டாந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பங்குக்கு நான் எதாவது பண்ணணும், திருவள்ளுவர் சிலை வச்சதுக்கு அப்புறமேலு இந்த ஸ்டேஜ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம தலைமை ஆசிரியர் வந்து எங்கள் லோக்கலில் இருக்கிற ஒரு பாருங்கள் நம்மளுடைய வீரமுத்து ஐயா, அதாவது ஆசிரியர் வீரமுத்து ஐயா வந்து இந்த பணியில் பணிபுரிஞ்ச ஆசிரியர், உள்ளூர் ஆசிரியர் வேறு. அவர் மூலமாக அவருடைய பையன் வந்து நினைவாக கட்டி கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஒரு இதை அவர் தலைமை ஆசிரியர் முயற்சி எடுத்து பண்ணி கொடுத்தாரு. இது வந்து இருக்குது. அந்த சிலை வந்ததுக்கு அப்புறமேலு இதெல்லாம் நடந்திருக்கு. அதுக்கடுத்து பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, நம்மளுடைய புதுப்பட்டி பஞ்சாயத்து தலைவர் கவிதா சுரேஷ்குமார் அவர்கள் இந்த நீங்கள் வந்து அங்கே மாதிரி வச்சுருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவர் வந்து நம்ம பள்ளிக்கூடத்தை டெவலப் பண்ண காமராஜரோடைய சிலையும் இருக்கட்டும் அப்படின்ட்டு இந்த சிலையை கொண்டாந்து வச்சார். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்கிறோம், பல விஷயமா வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம அறம் வந்து ஒவ்வொரு நாளும் டெவலப் ஆகிட்டு இருக்கிறோம். இதை வந்து அடுத்த கட்டம் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தெரியும், நாங்கள் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடத்துல தான் உட்காந்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். ஸோ அதை வந்து 3 ஆண்டுகளில் எவ்வளோ வளர்ந்துருக்குறோம் அப்படின்னா, ஒரு நம்ம பள்ளி அளவில் நிறைய வளர்ந்துருக்குறோம். இப்போ வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ், ஒரு அழகான வீரையா மூலமாக ஒரு என்ட்ரன்ஸ் ரெடி பண்ணி கட்டியிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இந்த சிலை வந்ததுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவிட்டி நிறைய இந்த ஸ்கூலில் ஒரு நடந்திருக்கு அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள் திருவிழா அப்படின்னு நம்ம 2 ஆண்டு நடத்தியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மேலே மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுத்துருக்குறோம். அந்த பரிசு பெற்ற மாணவர்கள்லாம் இப்போ என்னவா இருக்காங்க அப்படின்னு நாங்கள் தேடும்போது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்ட அளவுள்ள 1330 குறளையும் மனனம் செய்து ஒப்புவித்து தமிழக அரசின் பரிசு பெற்றிருக்கு. அந்த பெற்றோர்கள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபோன் பண்ணி, சார் அதுக்கு நீங்கள் தொடங்கி வச்சதே நீங்கள் தான் அப்படின்னு நிறைய பெற்றோர்கள் ஃபோன் பண்ணி சொல்லும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதை ஒன்று பண்ணிக்கிறோம். நிறைய ஆசிரியர்கள் நம்ம படிக்கிறதை பார்த்துட்டு அவங்கெல்லாம் வந்து நானும் எதாவது பண்ணணும் அப்படின்ட்டு அவங்களும் முயற்சி எடுத்துட்டாங்க அவங்க பள்ளி அளவில். இது ஒன்று நடந்திருக்கு. திருக்குறள் பரிசு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நம்ம மெடிக்கல் உபகரணம், அதாவது ஒரு மருத்துவ செலவெல்லாம் நம்ம குழந்தைவேல் ராமசாமி ஐயா மூலமாக நம்ம வந்து உதவி பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து ஏகலைவா கலைக்கூடம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு டீமாக உருவாகியிருக்கிறோம் நாமக்கல் அளவில். அந்த கலைக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் சிலம்பத்தில் வந்து வெற்றி பெற்று மாநில அளவில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது, ஒரு டீமாக சேர்ந்து வழிநடத்தி இதை அவங்களுடைய பயிற்சியாளர் மூலமாக மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் எப்படி சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா அறம் வந்து ஒரு கனெக்டிவிட்டியை கொடுக்குது. அது ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கிறவங்க இல்லாமல் டீமாக சேர்ந்து இயங்கும் போது மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்குதுன்னு தான் நான் பார்க்குறேன். aram channel ஆரம்பித்து வீடியோ எடுக்கும் போதெல்லாம் எங்கே போனாலும் வந்து என்னோடய குடும்பத்தை விட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை துணைவி கோகிலா அவங்க வந்து மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அவங்க இல்லைன்னா நம்மளுடைய இவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணவே முடியாது. அடுத்து என்னுடைய குழந்தைகள் 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நான் thank பண்ண விரும்புகிறேன். எல்லா குடும்ப உறுப்பினர்களும் எனக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அப்படி இல்லைன்னா இந்த இதை வந்து இப்படியெல்லாம் கொண்டுட்டு போக முடியாது. பொதுவாகவே ஒரு சமுதாயத்துக்கு வந்துட்டாவே குடும்பத்துலேருந்து கொஞ்சம் டிட்டாச்மெண்ட் அட்டாச்மெண்ட் இப்படி தான் வாழ முடியுதா நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த விஷயத்தில் என்னுடைய குடும்பத்தில் வந்து அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறதுனால நம்ம இப்படியெல்லாம் வெளியே வர முடியுது. நம்மளால் முடிஞ்ச நேரத்தை கொடுக்க முடியுது சமுதாயத்துக்கு, ஏதாவது ஒரு வளர்ச்சிக்கு நம்ம மூலமாக ஒரு பயன்படுறாங்க. இது இன்னும் இந்த 2026ஆம் ஆண்டில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்ததுக்கு நிறைய திட்டங்கள் இருக்குது. நம்மளுடைய நண்பர்கள்லாம் இணைஞ்சு நிறைய பண்ணுற ஐடியாலாம் வச்சுக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து எங்களோட அடுத்த கட்ட திட்டங்களாக நான் பார்க்குறேன். அதுக்கு அடுத்ததான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம திருக்குறள் யாரெல்லாம் வாழ்க்கையில் படிச்சுட்டு முன்னேறி அதன் மூலமாக வாழ்ந்திருக்கிற ஆளுமைகளை நம்ம வந்து நேரடியாக போய் வந்து பார்த்து பதிவு பண்ணிக்கிறோம். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு திருக்குறள் திருமூலநாதன் அந்த அறக்கட்டளை மூலமாக பண்ணி அவங்க மூலமாக நம்ம நேரடியாக பார்த்து பதிக்கிறோம். இந்த மாதிரி தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய திருக்குறள் அமைப்பாளர்கள் குழுக்கள் மூலமாக எல்லாத்தையும் நம்ம நேரடியாக போய் பார்த்துருக்குறோம். கடந்த ஆண்டு சென்னையில் நடந்த ஒரு குழுவுக்கு நம்ம அவங்களுக்கு போய் நம்ம support பண்ணியிருக்கிறோம். இப்போ நாமக்கல்ல இருக்கிற, தமிழகத்தில் இருக்கிற மற்ற இதுங்களுக்கும் நம்ம வந்து போய் உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். சேனல் ஆரம்பிச்சது அதுக்கு அடுத்து வந்து இந்த மாதிரி நம்ம பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு என்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும், உதாரணத்துக்கு நான் எழுதின கவிதைகள், கட்டுரைகள், அடுத்து வந்து என்னுடைய பர்சனல் ஃபீலிங்ஸ், இப்போ என்னெல்லாம் இப்போ இதெல்லாம் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணி வச்சுக்கிறேன். உதாரணமாக எங்கள் அப்பா அம்மாவே வந்து நேரடியாக இன்டர்வியூ பண்ணி அவங்க டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க, எனக்கு பிடிச்சிருக்கு நான் செஞ்சு வைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்போ இது என்ன அப்படி நான் இதெல்லாம் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். வாழ்க்கையில் திரும்பி சடனாக ஒரு பீரியடில் நம்ம திரும்பி பார்க்கும்போது, இப்போ 40 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம திரும்பி பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான் இருக்குது, மெமரிஸ் தான். மனிதன் வந்து ஒரு நினைவு கடத்தில் தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம திரும்பி பார்க்க முடியும். இதில் வரைக்கும் வாழ்ந்தது என்னடா மகிழ்ச்சியாக வாழ்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தா, ஸோ இதெல்லாம் நமக்கு பண்ணியிருக்கிறோம், அதுக்கான ஒரு தடயங்களை விட்டுட்டு போயிருக்கிறோம் அப்படிங்கிறது. ஸோ அந்த தடயங்களை என்னோடய லைஃப்பில் நான் உண்டு பண்ணியிருக்கிறேன். அது மற்றவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் இருக்கும், நிறைய பேர்த்துக்கு உதவியாகவும் இருக்குது. அதனால் வந்து நிறைய பயனடைகிறாங்க. இப்போ பொதுவாகவே நான் வந்து இதை அறத்துக்கு எங்கெல்லாம் பார்க்குறேன் அப்படின்னா, அன்றாடம் நடக்கிற மனிதர்கள் படிக்கிற செய்திகள் இப்படி தான் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிர்க்கு அப்படிங்கிற ஒரு திருக்குறளுக்கு செய்தித்தாளில் வந்து இதை தான் நம்ம பொருத்தமாக பேசி ஒரு 3 நிமிட வீடியோவாக போட்டிருந்தோம். அதை நிறைய பேர் பார்த்துருந்து ரொம்ப விரும்பினாங்க. ஸோ அதே அடிப்படையில் சென்னையில் தூய்மை பணியாளர் திருமதி பத்மா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 பவுன் ஒரு பேக்கில் கிடந்திருக்கு. அவங்க நடந்து போய் டியூட்டிக்கு போகும்போது எடுத்திருக்காங்க. எடுத்தோடனே என்னடா இவ்வளோ நகையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக இந்த மாதிரி கிடந்தா நமக்கு என்ன தோணும்? கண்டிப்பாக வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து என்ன நினைப்பாங்க, இதை வந்து ஸோ தான் பரவாயில்ல, ஏதோ நமக்கு இயற்கையாக நமக்கு கொடுத்துருக்குது அப்படின்னு நம்ம கிடச்சி வச்சுக்குவாங்க இல்லையா? ஸோ இந்த அம்மா அதை அப்படி பண்ண முடியல. உடனடியாக என்ன பண்ணிட்டாங்க, இதை கொண்டு போயிட்டு அவங்களோட டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட சொல்லிவிட்டு உடனே போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸ் வந்து தெரியுது. தெரிஞ்சோடனே வந்து என்னடா இப்படிலாம் மனிதர்கள் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து 1 லட்ச ரூபா பரிசு கொடுத்து ஹானர் பண்ணியிருக்காரு. தமிழக முதலமைச்சருக்கு மிகப்பெரிய நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆளுமைகளை உடனடியாக கூப்பிட்டு பாராட்டுங்கிறது மிகப்பெரிய விஷயம். இது வந்து என்ன சொல்கிறது, இந்த செய்தி தான் எனக்கு மிகப்பெரிய நேற்று படித்த நியூஸ். இது எல்லாத்துக்குமே நியூஸில் பார்த்துருப்பீங்க, செய்தித்தாளில் பார்த்துருப்பீங்க, படிச்சிருப்பீங்க. பத்மா தூய்மை பணியாளர் கண்டிப்பாக நமக்கு குப்பைக்காரம்மா, அதாவது தூய்மை பணியாளர்கள் எப்படி சொன்னாங்கன்னா வீட்டிலேருந்து வரும்போது ஒரு குப்பைக்காரம்மா வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நம்ம. ஆனால் ஆக்சுவலாக நம்ம தான் குப்பைக்காரங்க. ஏன்னா நம்ம தானே குப்பையை கொடுக்குறோம் அவங்கக்கிட்ட, அவங்க வந்து சுத்தப்படுத்துகிறாங்க. திருமதி பத்மா அவர்கள் நினைக்கும் போது இந்த மாதிரி எளிமையான மனிதர்கள் திருக்குறளாக வாழ்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு செய்தி தான் எனக்கு ஒரு நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து உங்கள்கிட்ட நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த மாதிரி எளிமையான மனிதர்கள் எப்படி இவ்வளோ அறத்தோடு வாழ்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு ஒரு ஒரு இந்த மாதிரி மனிதர்களை நம்ம அடையாளப்படுத்தணும் அப்படிங்கிறத என்னோட நோக்கம். கண்டிப்பாக இது வந்து இந்த ஒரு ஒரு வேண்டுகோளை கூட வைக்கிறேன். அந்த அம்மாவுக்கு வந்து தனிப்பட்ட நிறைய அமைப்புகள்லாம் இருக்குது. அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஹானர் பண்ணலாம். ஹானர்னா என்ன, ஏதோ ஒரு சால்வு போத்துறது அந்த மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு தேவையான உதவியை செஞ்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு தேவையான ஒரு படிப்பு செலவுக்கு இந்த மாதிரி எதாவது பண்ணுனா இந்த மாதிரி மனிதர்கள் நிறைய பேர் அதுக்கு நினைப்பாங்க. ஸோ ஒரு இப்போ நம்மளாம் அந்த மாதிரி இருப்போமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார், புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படுங்கிறார். புற தூய்மை வந்து நீரால் சுத்தப்படுத்தலாம், ஆனால் அகத்தூய்மைங்கிறது அவங்களோட உண்மையாக இருக்கிற வாழ்க்கையில தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்பார். ஸோ இதெல்லாம் வந்து படிக்கும்போது இந்த மாதிரி மனிதர்கள் இயல்பான நடைமுறையில் இருக்காங்க, அவங்கள வந்து நம்ம வந்து ஒரு அவங்க தான் நம்ம உதாரணங்கள். இதனால தான் இந்த உலகத்தில் வந்து அறம் வந்து நீடித்து நிலைச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுதான் இயல்பும் கூட. ஸோ இந்த செய்தியோட இந்த 3 ஆண்டுகள் அறம் சிறப்பாக வழி நடத்திட்டு இருக்குது. எதிர்காலத்தில் இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்குது. இந்த ஆண்டு வந்து திருக்குறள் திருவிழா நம்ம தான் நடத்தலை, ஆனால் திருக்குறள் திருவிழா தமிழகம் முழுக்க அரசே மிகப்பெரிய சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்குது. எல்லா மாவட்டத்திலையும் பரிசுகள் நிறைய கொடுத்து எல்லாத்தையும் பூஸ்டப் பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த ஆண்டு அறிவிச்சோம், அது சில காரணங்களால் தடைப்பட்டுச்சு. இந்த ஆண்டு கண்டிப்பாக அதை நம்ம பண்ணுவோம். தேதி விரைவில் அறிவிக்கப்படும். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா உங்கள் குழந்தைகிட்ட பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள்கிட்ட தான் நம்ம இதை கொண்டு போகிறோம். குழந்தைகள்கிட்ட அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்களை வந்து நம்ம பதிவு பண்ணுறதுக்காக இந்த செய்தி சொல்கிறோம். கண்டிப்பாக support பண்ணுங்கள். அறம் சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய அறம் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி.